அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி மிக மிக சிறப்பான ஒரு நாள். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்காகட்டும், நமது தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரங்களாகட்டும், கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களாகட்டும், குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைப்பதற்கான பூஜை முறைகளாகட்டும், இப்படி பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு மேல உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் செய்யுங்க. நாளைக்கு வழிபட வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா மாலை ஆறு மணில இருந்து மறுநாள் வரைக்கும் எப்பனாலும் வழிபாடு செய்யலாம். நீங்க பகல்ல வழிபாடு செய்யறது பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாம், மத்தியானம் ராகு கால நேரத்துல செய்யலாம். எந்த நேரத்துல நீங்க வழிபாடு செஞ்சாலும் மாலை நாளை வீட்டில் விளக்கேற்ற தவறாதீர்கள். வீட்லயும் நிலைவாசல் பக்கத்துலயும் கண்டிப்பா விளக்கேத்தணும். இந்த நாள்ல ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்க இந்த இடத்துல வச்சு எடுக்கணும். முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து பூஜையில வச்சு விளக்கு பொருத்தி மனதார உங்க தெய்வங்களை, உங்க இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் வேண்டி, வாராகி தேவியை வேண்டிட்டு, குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த தண்ணீர் மேல உங்களுடைய வலது கையை வச்சு மூடுங்க. ஒரு டம்ளர்ல தான் தண்ணீர் எடுப்பீங்க. அது மேல உங்க வலது கையை வச்சு மூடி உங்க பிரார்த்தனை என்னவோ, உங்க பிரச்சனை என்னவோ, எது உங்களுக்கு நடக்கணும், எது உங்களுக்கு சரியாகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைச்சு மனதார வழிபாடு செய்யுங்க. எப்பவுமே பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டே இருங்க. எனக்கு தேவையானது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு உங்க வழிபாட்டை தொடங்குங்க. இப்ப அந்த தண்ணீர் மேல கை வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை முதல்ல நீங்க சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் இந்த இடத்துல வச்சிருங்க. வீட்டுல வந்து எங்க வீட்டுல பெட்டு வளர்க்குறவங்க இந்த இடத்துல வைக்க முடியாது, பெட்டு தட்டி விட்டுருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற டவுட் இருக்கிறவங்க வேண்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டுமாவது வச்சுட்டு எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டு பூஜையில வச்சுட்டு அதன் பிறகு அதை எடுத்துக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சியின் பயிற்சி வகுப்புகளும் ஆரம்பித்திருக்கிறோம். இதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப நீங்க எடுத்து வச்ச தண்ணீரை ஒரு வெத்தலைய மேல வச்சு மூடி நிலவை பார்த்தவாறு உங்க வீட்டுல எந்த இடத்துல நில ஒளி தெரியுதோ அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும். அதுவும் குறிப்பா ஜாதக ரீதியா தோஷங்கள் இருக்கிறவங்க இந்த தண்ணீரை நில ஒளி படுற இடத்துல வச்சுட்டு பிறகு மறுபடியும் உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிச்சுக்கோங்க.
இப்ப குறைந்தபட்சம் பத்து நிமிஷம் சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் நான் எவ்வளவு நேரம் வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல வந்து பெட்ஸோட தொந்தரவு இல்ல, தூசி எல்லாம் விழாது, சுத்தமா இருக்கும் நான் வச்சிருக்கிற தண்ணி, ஏன்னா அந்த தண்ணியை நம்ம குடிக்க போறோம், அதனால சுத்தமா இருக்கும் அப்படின்னா இரவு ஃபுல்லாவே வச்சிருக்கலாம், தவறு கிடையாது. இது மாதிரி தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வச்சிருந்து பக்கத்துலயே நின்னுட்டு அதன் பிறகு உங்க பூஜை அறையில வச்சு அதுக்கு ஒரு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை குடிச்சுக்கோங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை வாராகி வழிபாடு செய்யறவங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருளால நல்லதே நடக்கும்.